பயந்து கொண்டிருந்த ஏசாயா தீர்க்கதரிசியும் கர்த்தர் பலப்படுத்துகிறத ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து முதல் பன்னிரெண்டாம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால உன்னை தாங்குவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாத தீர்க்கதரிசியே, பயப்படாதே. சகோதரனே சகோதரி, குடும்பங்களே பயப்படாதிருப்பீர்களாக. கர்த்தராகிய தேவன் விளம்புகிறதாவது, நான் உங்களுடனே கூட இருக்கிறேன், திகையாதே, நான் அல்லவோ உங்கள் தேவன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். நான் உங்களை பலப்படுத்துவேன் என்று கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். நான் உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். நீதியின் வலதுகரத்தினால தாங்குவேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். அதோடு கர்த்தர் நின்று விடவில்லை. பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. இதோ உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள், உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள், உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களோடு போராடினவர்களை எப்படியா நீங்க தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆமென். அப்படியாய் அவர்களை ஓட பண்ணுவார். யுத்தத்துல வல்லமை உள்ளவர் தேவன். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க சொல்லிக் கொண்டிருக்கலாம், ஆண்டவரே எனக்கு எதிராக இந்த மனிதன், எனக்கு எதிராக இந்த சகோதரன், எனக்கு எதிராக இந்த சகோதரி, எனக்கு எதிராக இந்த குடும்பங்கள் என்று சொல்லி நீங்க பெயர்களை அடுக்கிக் கொண்டு போகலாம். ஒருவேளை நபர்களை நீங்க சுட்டி காட்டிக் கொண்டே போகலாம். ஆனா வேதம் அருமையாக சொல்லுகிறது, அவருடைய வசனத்தின்படி நடப்பதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை பாருங்க, உன்னோடு போராடினவர்களை தேடி காணாதிருப்பாய். அது உங்க வாழ்க்கையாக இருக்கலாம், உங்க அலுவலாக இருக்கலாம், உங்க வேலையாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம். போராடினவர்களை தேடியும் காணாது இருக்க போறீங்க. ஆமென். எனக்கு அன்பான தேவஜனமே, யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, இந்த உலகத்துல உங்களுக்கும் எனக்கும் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் கலங்காதேயுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி கர்த்தர் பேசியிருக்கிறாரே. அன்பின் ஆண்டவராகிய இயேசு உங்களையும் என்னையும் பலப்படுத்துகிறாரே. ஒன்னு யோவான் நான்கு நான்குல உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிற ஆண்டவராகிய இயேசுவாகிய நான் பெரியவர் என்று சொல்லி கர்த்தர் பேசியிருக்கிறாரே. பெரியவராகிய இயேசு சுவாமி நமக்கு கிருபையாய் தந்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு அர்ப்பணிக்க நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்கிற அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம பெற்று அனுபவிப்பதற்கு கர்த்தர் உதவி செய்ய போகிறார்.